என்னுடைய மக்கள் குடிக்கக்கூடாது, என்னுடைய தமிழன் குடிக்கக்கூடாதுன்னு யார் நினைக்கிறாங்களோ அந்த அரசியல் கட்சிக்கு என்னுடைய ஓட்டு. யார் தான் நினைக்கிறாங்கன்னு பார்ப்போமே, யார் தான் உண்மையான தமிழன் மேலே அக்கறை இருக்குன்னு பார்ப்போமே. உண்மையை தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ இப்போ குறையும் அப்போ குறையுன்னு பார்த்தா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் போகுது. குடிங்கிறது இப்போ அதிகமாகிட்டே போயிருக்கு. நிறைய இளைஞர்கள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி நிறையா குடும்பங்கள் நடுத்தருக்கள் வந்துகிட்டு இருக்கு. இல்லைன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லா தெருக்கள்லையும் குடியால் கெட்டு போனவங்க இருந்துக்கிட்டு தான் இருக்கான். குடியால் இன்றைக்கி சிங்கிள் பேரண்ட், எத்தனையோ சிங்கிள் பேரண்ட் குடியால் நிறைய குழந்தைங்களுடைய எதிர்காலம் பறி போகுது, படிப்பு படி பறி போகுது, வாழ்வாதாரம் பறி போகுது, சொத்துக்களை எல்லாம் எல்லாத்தையும் விற்று விட்டு குடிக்கிறான். இன்றைக்கி நிறைய விபத்துகளே குடியினால தான் நடக்குது. நீங்கள் வேணால் பேப்பரில் பார்த்துக்கிட்டே இருங்க, டெய்லி ஒரு விபத்துகள் ஏதாவது பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன் அப்படிப்பட்ட குடி நமக்கு ஏன் எவ்வளோ ஏன் கொண்டு வரணும்? மேலே கவர்மெண்ட் அதை நம்ம விடணும் தான் என்னுடைய ஆசை. அதுக்காக எந்த கவர்மெண்ட் முயற்சி, யார் எந்த அரசியல் கட்சி முயற்சி பண்ணாலும் அவங்களோட ஆ என்னுடைய ஆதரவு. இதுக்காக நான் வந்து இந்த அரசியல் கட்சி இந்த ஜாதி அப்படின்லாம் என்னை பிரித்து பார்த்து பிரித்து பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் எந்த ஜாதி மதம் எந்த அரசியல் கட்சின்னு பார்த்துலாம் பேசவே இல்லை. என்னுடைய தமிழனுக்கு என்னுடைய ம மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு என்னுடைய ஓட்டு. ஏன்னா குடியை வந்து ஒழிச்சாலே மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் அவன் உழைச்சி அவன் சம்பாரிச்சிட்டு போவான். இது நிறைய பேர் காமெடியாவோட தெரியல, உண்மை அதுதான். எவனுக்கும் இலவசங்கள் தேவைப்படுது, அவன் குடும்பத்தை அவன் காப்பாற்றிட்டு போகிறான். குடியினால எத்தனையோ குடும்பங்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கு வேலைக்கே போகிறதில்லை. இன்றைக்கி பல பல தமிழுடைய வேலை வாய்ப்புகளே பறி போகுது. இன்றைக்கி வெளி வெளி மாநிலத்துலேருந்து வந்து இங்கே வேலை பார்க்குறாங்கன்னா ரீசன் இதுதான். இவன் குடிச்சிட்டு வர்றதில்லை. ஒரு நாளைக்கு வேலைக்கு போவான், ஆயிரரூவா சம்பாதிப்பான், ஐநூறுரூவா சம்பாதிப்பான், அடுத்த நாள் அந்த வேலைக்கே போகிறதில்ல. நம்பிக்கையே போச்சு. இவங்க குடிச்சு குடிச்சே நம்ம வேலைவாய்ப்புகள் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து யாராவது வந்து சேர்த்துக்கிறாங்க. பல பேருடைய வேலை வேலைவாய்ப்புகள் போயிட்டுருக்கு. எனக்கே ஒரு பயம் வந்துடுச்சு, என்னடா நான் அடுத்தடுத்து நம்மளோட தமிழங்கிற ஒரு என்ன நடக்க போதோ தெரில. எனக்கு வந்து என்னை பொறுத்தவரையும் யார் வந்து இந்த குடியை குடிக்க ஆல்டர்னேட்டாக ஒரு வருமானத்துக்கு தமிழோட தமிழ்நாட்டுடைய வருமானத்துக்கு ஆல்டர்னேட்டாக நாங்கள் வேறு ஏதாவது பண்ணுறோம்ப்பா, குடியை கண்டிப்பாக நிப்பாட்டுறோம், குடியே சுத்தமாக இல்லாமல் பண்ணுவோம், வருமானத்துக்கு வேறு ஏதாவது பண்ணுவோம். அது விவசாயத்தை பண்ணாலும் சரி, நீங்கள் எத்தனையோ விஷயங்களை பண்ணலாம், பண்ண முடியாதுன்னு இல்லை. இவ்வளோ நாளாக நம்ம கண்டுபிடிச்சது குடினால உள்ள வருமானத்தை தான் இவ்வளோ நாள் நம்ம கண்டுபிடிச்சோமா? எனக்கு அதுதான் நான் கேட்கணும்னு நினைக்கிற கொஸ்டின். இவ்வளோ நாள் நான் ஆட்சி பண்ணுறேன், இவ்வளோ நாள் ஆட்சி பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறீங்களே, இந்த குடினால தான் நான் வருமானத்தை காட்டணுங்கிறத நான் உங்களுடைய கண்டுபிடிப்பேன் இவ்வளோ நாள் ஆட்சி பண்ணதில். இப்போ திரும்பவும் எந்த கட்சி நீங்கள் சொன்னாலும் சரி, எந்த கட்சி நான் சொன்னேன், எந்த கட்சி நீங்கள் வந்து நீங்கள் இல்லைப்பா நான் குடியை நாங்கள் நிப்பாட்டுறோம்ப்பா, மக்களுக்கு நல்லது செய்கிறோம், வேறு ஏதாவது ஆல்டர்னேட் பண்ணி நம்ம சம வருமானத்தை ஏற்படுத்திப்போம், மக்களுக்கு குடியை நிப்பாட்டிட்டு நம்ம என்ன பண்ண பண்ண முடியுமோ பண்ணணும்னு சொல்கிற ஒரு அரசியல் கட்சிக்கு என்னுடைய ஓட்டு. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். வேறு என்ன பண்ண முடியும்? என்னுடைய ஒரு ஓட்டுங்கிறது உங்களுக்கு பெரிய வேலைவாக தெரியாது, நீ எல்லாம் பெரிய ஆளாடா, நீ உன்னோட ஓட்டெல்லாம் பெரிய வேலைவாக நீங்கள் சொல்லலாம். சொல்லிட்டு போக அதை பற்றி பிரச்சனை இல்லை. என்னுடைய ஓட்டு எனக்கு பெருசாக தான் தெரியுது. ஏன்னா அவன் இது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. நம்ம குடியை ரொம்ப சாதாரணமாக அப்படியே போதையில் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு மட்டும் தான் சந்தோஷம், அவன் குடும்பத்துக்கு ஒரு துளி கூட சம்ம சந்தோஷம் கிடையாது. நம்ம குடும்பத்தில் ஒருத்தன் குடிச்சா நம்ம சந்தோஷப்படுவோமா? அது மாதிரி தான் இது நம்ம தமிழவங்க, நம்ம சகோதரன் சகோதரிகள் வந்து குடும்பம், எல்லா குடும்பங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்குது. நம்ம ஏதோ ஒரு விதத்தில் பிரிஞ்சு போயிட்டே இருக்கோம், அது தப்பு.
நிறைய பேர் நம்மளை பிரிச்சுக்கிட்டும் இருக்காங்க. அதை நம்ம உணரணும். நம்ம தமிழன் நம்ம மக்கள் குடிக்கிறத நமக்கு நம்ம தான் நம்ம எதிர்க்க முடியும். அதுக்கு யார் சப்போர்ட் பண்ணாலும், நான் யா எந்த கட்சின்னு இந்த கட்சின்னு சரி, எந்த கட்சி சப்போர்ட், எந்த கட்சி வந்து அது எனக்கு இந்த விஷயத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு என்னுடைய ஓட்டு. அது அடுத்தவங்க என்ன பண்ணாங்கிறது எனக்கு தெரியாது. என்ன என்னுடைய மனசாட்சிக்கு நான் உண்மையாக நான் சொல்கிறேன்.